வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, நம்மளுடைய தேடல்கள் இந்த சேனலில் பதிவு 226 12 ராசி மண்டலங்களில் உள்ள 12 பாவங்களினுடைய நிலையை பற்றி பார்த்து கொண்டுள்ளோம். மாதா பிதா குரு அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகோள்களின் ஆசையுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய நாம் தேடலில் 226இல் நாம் சிம்ம ராசியை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சியும் மற்றும் மூல திரிகோணம் ஆகும். இங்கு உச்சம் நீச்சம் கிடையாது, சமமும் கிடையாது. பகை பெறும் 4 கிரகங்கள் சனி, சுக்கிரன், ராகு, கேது ஆகும். நட்பு பெறும் கிரகங்கள் 4 புதன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகும். இந்த சிம்ம ராசியில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம். இங்கு 9 பாதங்கள் இந்த சிம்ம ராசியில் அல்லது லக்கணத்தில் இடம்பெறுகின்றன. மக நட்சத்திரம் கேதுவினுடைய நட்சத்திரம் 4 பாதங்கள். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் 4 பாதங்கள் மற்றும் உத்திரம் நட்சத்திரம் சூரியனுடைய காரகத்துவம் பெற்றது ஒரு பாவம் இங்கு அமையப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் 9 பாவங்கள் இங்கே இடம்பெற உள்ளன. எனவே நாம் ஜோதிடத்தினுடைய அடிப்படைகளை 27 நட்சத்திரங்கள், 12 பாவங்கள் மற்றும் 9 நவக்கோள்களுடைய காரகத்துவம் அதனுடைய விசேஷ குணங்களையும் அறிந்தால்தான் அடிப்படை ஜோதிடம் நமக்கு வரும் அல்லது பலன்கள் எடுப்பதற்கு முடியும். எனவே ஒவ்வொரு பாவகத்திலும் இடம்பெறும் நட்சத்திரங்கள் அதனுடைய தசா நாயகர்களாக வருகிறார்கள். எனவே ஒவ்வொரு வீட்டிலும் 9 பாவங்கள், 2.25 நட்சத்திர பிரகாரம் 12 ராசிகளில் 27 நட்சத்திரங்கள் இடம்பெறுகின்றன. இடம்பெறும் நட்சத்திரம் அந்த பாவத்தினுடைய அதனுடைய நிலை மற்றும் அந்த பாவகத்தில் இடம்பெறும் கிரகங்கள் நட்பு, பகை, உச்சம், நீச்சம், சமம் அறிந்தால்தான் பாவக பலன்களை நாம் எடுக்க முடியும். இதே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவங்களும் அல்லது நட்சத்திரங்களும் ஒரு பாவத்தில் இடம்பெறக்கூடியது. எனவே அடிப்படையை இந்த விஷயங்களை உங்களுக்கு நான் அறிய தெரிய அடிப்படையை உங்களுக்கு புரிய வைக்க சிறிய முயற்சியாகும். இந்த அடிப்படை விஷயங்களை தெரியாமல் நாம் ஜோதிடங்களை அறிய முடியாது, பலன்கள் எடுக்க முடியாது. கோர்வையாக நாம் அனைத்து பாவங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் மற்றும் தசாபுத்திகள், திசை நாயகர்கள், அந்த வரிசைகளை கரெக்டாக அறிந்தால்தான் நாம் இந்த ஜோதிடத்தினுடைய அடிப்படையை புரிந்து கொண்டால்தான் நாம் ஜோதிடத்தில் பலன்களை எடுக்க முடியும். பாடங்களாக பகுதிகளாக உங்களுக்கு புரிய வைக்க போவதோ அல்லது ஒரு ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக எடுத்து அதில் என்னதான் பலன்கள் சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு புரியாது. அடிப்படையை தெரிந்து கொள்ளாமல் நாம் எந்த ஒரு நம்முடைய ஜாதகமாக இருந்தாலும் அல்லது அடுத்தவருடைய ஜாதகமாக இருந்தாலும் அல்லது நம்ம குடும்பத்தினுடைய ஜாதகமாக இருந்தாலும் அடிப்படை விதிகள், அடிப்படையினுடைய நிலையை புரிந்து கொள்ளாமல் நாம் ஜோதிடத்தை அறகுறையாக தெரிந்து கொண்டு முழு பலன்களை நாம் அறிந்து கொள்ள முடியாது. எமக்கு தெரிந்த அல்லது அறிந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யாம் பெரும் கஷ்டம் பெற்ற கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிக்கக்கூடாது. யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் தேடிய தேடல்களில் எமக்கு கிடைக்காதவற்றை உங்களுக்கு அறிய செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எமது கடந்த கால இந்த ஜோதிடத்தின் ஆரம்ப நிலை அனுபவங்கள் வாயிலாக பல நூல்களையும் ஒரு ஜென்மம் பத்தாது அடிப்படை முனிவர்கள் கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் பஞ்சபூதங்களையும் நாம் வானவெளி மண்டலத்தை, அறிவியலை, விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு பிறவி போதாது. ஜோதிடம் என்பது மிக ஆழமானது, பரந்து விரிந்து உள்ளது. ஜோதிட வளர்ச்சி மிகவும் 20ஆம் நூற்றாண்டில் பெருமை அளிக்கிறது. எனவே இந்த ஜோதிடத்தை பல இன்றைய இளைஞர்கள் தடுமாறும் ஒரு நிலையில் இருப்பதற்கு அவர்களுக்கு சில தெளிவுகளை, வழிகாட்டல்களை செய்யவே இந்த சிறிய முயற்சியாகும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள தமிழ் நேயர்களுக்கு மனதார நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த நாள் இனிய நாளாக உங்களை வாழ்த்தி தொடர்ந்து ஆதரவளித்து எம்மை பின்தொடரும் அனைத்து ஜோதிடம் ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் யூடியூப் நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இதில் ஜோதிடம் என்பது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வகையம் பெறக்கூடாது என்ற நோக்கில் என்னால் ஆன சிறிய வழிகாட்டல் அல்லது முயற்சி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளியுங்கள். மிக்க மகிழ்ச்சி உடன் தொடரும், வளரும்.